உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லையடி.
ஜனனி, நேற்று ஏன் நீ காலேஜ் வரல? நான் வரல, 2 நாளைக்கு அப்புறம் வருவேன். என்னாச்சு நித்யா, நிறைய கிளாஸஸ் போயிடுச்சா? என்னாச்சு? இந்தா இதில் அசைன்மெண்ட் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன், நீ போய் அதை பார்த்து எழுதிடு. உன்னை மேம் கேட்டாங்க நீ வரலை அப்படின்னு. ஃபீஸ் டேட் முடிஞ்சிடுச்சு, நான் இன்னும் கட்டலை, அதனால எனக்கு வர ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. 2 நாள் அப்பா கொடுத்தோன்னே கட்டிட்டு வந்துடுவேன். அதனால என்ன, இதுக்கெல்லாம் வைக்கப்பட்டா எப்படி? எங்கள் வீட்ல கட்டுறதே இல்லை, லேட்டாக லேட்டாக தான் கட்டுறோம். இல்லை அப்பா 2 நாளில் கொடுத்துருவாங்க, கொடுத்தோடனே நான் வந்துடுவேன். நித்யா சரிடி பாய், நான் வீட்டுக்கு போகிறேன், அம்மா தேடுவாங்க என்ன.
ஜனனி வந்துட்டியாம்மா? இந்த கூடையில பூ இருக்குது, நான் தோட்டத்துக்கு போறேன் பூ பறிக்கிறதுக்கு. இந்த பூவை கொண்டு போய் முத்தம்மா பாட்டி வீட்டில் கொடுத்துட்டு வா. மேல தெருக்கு போகணும், பத்திரமா போய் கொடுத்துட்டு வரணும். பூ எதுவும் கீழே கொட்டிடாம இருக்கு, பாத்துக்கோ.
அம்மா நீங்களே போயிட்டு வாங்களேன்.
ஏ நான் தோட்டத்துக்கு போகணும்டி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ போயிட்டு வா. பப்பியை வேணா கூட அழைச்சிட்டு போ.
பப்பி மேலே தெருவுக்கு போகணும், கொஞ்சம் கூட வரியா?
சரி அக்கா, இன்னைக்கு நான் சாப்பிட்டுட்டேன், எவ்வளோ வேணா நடப்பேன், வரேன் உன் கூட.
பப்பி உனக்கு முத்தம்மா பாட்டி வீடு தெரியுமா? அவங்க வீட்டுக்கு தான் போகணும் பூ கொடுக்க.
எனக்கு இந்த ஊர்ல எல்லார் வீடும் எனக்கு தெரியும், நீ வா.
Hi Ram, how are you? எங்கடா இருக்க? சென்னையில் இல்லையா? உன்னை பார்க்கவே முடியல லீவ் விட்டதுலேருந்து. ராம் ரொம்ப போர் அடிக்குது நீ இல்லாமல் இங்கே. சாரு நான் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறேன், லீவெல்லாம் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். லீவ் முடிஞ்சு காலேஜ் ஓப்பன் பண்ணும்போது தான் வருவேன் நான். அப்படியா? அப்புறம் ராம் என்ன பண்ணுற? அங்கே உனக்கு பிடிச்சிருக்குதா வில்லேஜ்லாம்? அங்கே எதுவும் உனக்கு என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்காதே, பிடிச்சிருக்கா உனக்கு? எங்களையெல்லாம் நீ மிஸ் பண்ணலையா? ஜாலியாக தான் இருக்கியா? இங்கே வில்லேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல நேச்சர், ஃப்ளவர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. காலேஜ் வந்தால் உங்கள் கூட தானே இருப்பேன். ஸோ எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்து நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். விக்கி ஸ்வேதாலாம் நீ எப்போ வருவா எப்போ வருவான்னு இங்கே ஒரே பைத்தியம் முடிச்சு சுற்றிட்டு இருக்கிறானுங்கடா. எனக்கு ஃபோன் பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அப்படியா? நான் சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணும்போது தான் வருவேன்.
முத்தம்மா பாட்டி, முத்தம்மா பாட்டி,
சாரி இரு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். ராம் ராம், என்ன பாப்பா என்ன தேடி வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
உங்களை தேடியெல்லாம் வரல, முத்தம்மா பாட்டிக்கு பூ கேட்டாங்களாம், அதனால அக்கா கொடுத்து விட்டாங்க. பாட்டியை கூப்பிடுங்க, பூ கொடுக்கணும்.
ஹலோ விக்கி, நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கேன்டா.
ஏண்டி உனக்கு என்ன பிரச்சனை? மேக்கப் செட் எதுவும் தீர்ந்து போயிடுச்சா? வாங்கிட்டு வரணுமா? பிரியாணி ஆர்டர் பண்ணது எதுவும் இன்னும் வந்து சேரலையா? அதை எடுத்துட்டு வரணுமா?
விக்கி, ராம்க்கு என்னாச்சு? ராம் என் கூட பேசவே மாட்டேங்கிறான். நான் ஃபோன் பண்ணேன் அவன் கேக்கு 10 டேஸ் ஆயிடுச்சு, அவன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நானே அவனுக்கு பண்ணேன், ஆனாலும் அவன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறானே. பேசிட்டே இருந்தான், திடீர்னு என்னன்னு தெரியல, என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டு போகிறான் கால்.
அதுவா, அவன் பாட்டி வீட்டில் இளநீ ஏதாவது குடிச்சிட்டு இருந்திருப்பான், தொண்டையை அடிச்சிருக்கும், அதனால வச்சுட்டு போயிருப்பான். அவன் நல்லா கிராமத்தில் வாய்க்கா வரப்புன்னு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நீ எதுக்கு அவனை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
பாட்டியை கூப்பிடுங்க, பாட்டி கிட்ட தான் கொடுக்கணும் பூவை.
ஆமா, உங்க அக்கா என்ன ஊமையா? பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்பயுமே பேசவே மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட கூட பேச மாட்டேங்கிறாங்க. நான் இந்த ஊர்லேயே காலேஜ் சேரலான்னு இருக்கிறேன். அவங்க காலேஜ் எந்த காலேஜ் போறாங்க? நல்லா இருக்குமா அந்த காலேஜ்?
அவங்க படிக்கிறது உமன்ஸ் காலேஜ், உங்களை எல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு உமன்ஸ் காலேஜ் இருக்கும்போது எனக்கு மென்ஸ் காலேஜ் இருக்காதா என்ன இங்க?
சென்னையில தான் நல்ல காலேஜ் இருக்கும். எல்லாரும் இங்கேருந்து அங்கே போய் படிக்கணும்னு இருக்காங்க. நீங்க ஏன் இங்கே வரீங்க?
இந்த ஊர் எல்லாமே பிடிச்சிருக்குது. பூக்கள் நிறையா இருக்குதா, அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்ச இடத்துல இருந்தா தானே சந்தோஷமா இருக்க முடியும்.